அனைவருக்கும் வணக்கம். ராதே கிருஷ்ணா. ஸ்ரீ கிருஷ்ணமாயா ஜோதிடத்தில் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய எல்லா ராசிகளுக்குமான ராசி பலன் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது இந்த வருடத்துல one of the toughest time அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய கும்ப ராசிக்கான பலன்கள் தான். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, ஜென்மத்துல ராகு, ரெண்டாம் இடத்துல சனி, ஏழுல கேது. இப்போ அஞ்சுல இருக்க குரு ஏதோ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிருக்காரு, அவரும் ஆறுக்கு போயிட போறாரு. அவர்ல சில நன்மைகளும் இருக்குனாலும் அதுலயும் சில பிரச்சனைகளும் இருக்கு. ஸோ எப்படி சுத்தி எப்படி வந்தாலும் நான் மாட்ட போறேன் அப்படிங்கிற மாதிரி மாட்டினா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் கும்பத்துக்கு இப்போ இருக்கு. பாசிட்டிவே இல்லையா அப்படின்னா நிறைய பாசிட்டிவ் இருக்கு. பட் நீங்க நிறைய காஷனா இருக்கணும். மகரத்துக்கே நான் சொல்லியிருந்தேன், சிகரம் தொடலாம், ஆனா நிறைய காஷன்ஸ் பார்க்கணும். கும்பத்துக்கு அதை விட ஜாஸ்தி காஷன்ஸ் மட்டும்தான் இருக்கு. சுய ஜாதகப்படி நல்ல திசைகள் போயிட்டு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இப்போ வந்து ஒரு பாசிட்டிவான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா நிறைய விஷயங்கள் நீங்க எதிர்பார்க்கறதும் நடக்கிறதும் பர்டிகுலரா வித் பீப்புள் வந்து நீங்க எதிர்பார்க்குற மாதிரி லைஃப் போகாது. வேற நல்லா இருக்கும், பணவரவு நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாம் பாசிட்டிவ் தான். But with people you will always have tough time. இன்னொரு one to one and half year surely twenty seven பாதி வரைக்குமே it is tough for you. So அது வரைக்கும் என்ன பண்ணணும் இல்லையா, அது தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்காக தான் இன்னைக்கு நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துனுடைய செகண்ட் ஹாஃப்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு வந்து அஞ்சாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆனாரு. ஸோ அஞ்சாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆனதுலேருந்தே திருமண காரியம், வீடு வாங்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சுபகாரியங்கள் நிறைய நகர்த்தி வச்சுட்டு இருக்காரு. இருந்தாலும் ஜென்மத்துல இருக்கக்கூடிய ராகு இது எதையுமே ஃப்ரீயா பண்ண விடலைங்கிறதா ஒரு முக்கியமான விஷயம். நீங்க எதிர்பார்த்த பட்ஜெட் ஜாஸ்தியா போயிருக்கலாம். நீங்க எதிர்பார்த்த மாதிரி இந்த கல்யாணம் நடந்தாலும் பேரண்ட்ஸ் ஒத்துக்காம அவங்கள ஒரு மாதிரி கன்வின்ஸ் பண்ணி லவ் மேரேஜ் எல்லாம் ஃபேஸ் பிரச்சனை ஃபேஸ் பண்ணி தான் கொண்டு வந்திருப்பீங்க. அரேஞ்ச் மேரேஜ்குள்ளே போயிருந்தாலும் நீங்க எதிர்பார்த்ததுக்கும் அவங்க எதிர்பார்த்ததுக்கும் திருமணத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய கிளாஷஸ் அதனாலேயும் நீங்க வந்து கொஞ்சம் சஃபர் பண்ணியிருப்பீங்க. கடன் ஏற்படக்கூடிய அமைப்பு, சுபகடன்கள் தான், திருமணத்துக்கான கடன் அந்த மாதிரியான கடன்கள் தான். பட் கடனை ஃபேஸ் பண்ண வேண்டிய அமைப்புகளும் இருந்திருக்கும். பட் இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ்னுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல உங்களுக்கு நடந்த விஷயங்கள். இப்போ அதாவது செகண்ட் ஹாஃப்ல நடந்தக்கூடிய விஷயங்கள். இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுதான் ரொம்ப முக்கியம். ஆறாம் இடத்துல அவர் உச்சமாக போகிறார். அதனாலதான் நான் சொன்ன காஷன். ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடன், வம்பு வழக்கு, பிரச்சனைகள், எதிரிகளை வளர்க்கக்கூடிய அமைப்பு. ஸோ எதிரி வளருவான், உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கிற ப்ரொமோஷனால அங்க ஒருத்தன் வயிறு எறிவான், அவன் உங்களுக்கு பின்னாடி பிரச்சனை கொடுத்துட்டே இருப்பான். ஸோ இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நீங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல நீங்க ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். பெரிய கடன் அமையக்கூடிய அமைப்பு ஏற்படும். பாசிட்டிவா இருந்ததுன்னா don't worry, it is better. இல்லைன்னா வீணா நீங்க வந்து ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ வீட்டுக்கு தேவையான கடனை வாங்கி நீங்க வந்து வீட்டுக்கான நல்ல விஷயம் செய்யறது அப்படிங்கிறது தவறு இல்லை. நிறைய பேருக்கு இந்த வாட்டி நான் வந்து வீட்டுக்கு செலவு பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எப்பவுமே குரு உச்சமாகும் போது பணவரவை ஜாஸ்தி பண்ணி செலவினங்களையும் ஜாஸ்தி பண்ணுவார். செலவுகளை நம்ம சுப செலவா பண்ணிட்டு அது எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கும்போது it is good for the family, for the whole family. ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களை தூங்க விட மாட்டார், நிம்மதியை கெடுத்து விட்டுருவார். கண்டிப்பான இறை நம்பிக்கை மிக மிக அவசியம் இந்த பீரியட்ல. எக்ஸசைஸ் ரெகுலரா பண்றவங்களே இது பெரிய அளவுல பாதிக்கவே பாதிக்காது. ஏன்னா ஏழரை உங்களுக்கு இன்னும் முடியல, பாதசனியா இருக்கார். ஸோ பணத்தட்டுப்பாடுகளை ஏற்படுத்துவார். லாபத்தில் சனி பார்த்து கொண்டு இருப்பதனால் கொஞ்சம் லாபம் உள்ள வரும்.
ஆனா நீங்க நினைச்ச வழியில வராது, அதை கொஞ்சம் குழப்பி விட்டு தான் செய்வார். So acceptance is very very important. என் கூட இருக்கவங்க நான் சொல்றது செய்யல, என்னுடைய மாமனார் மாமியார் வீட்டுக்குள்ள வந்து அது என் கணவன் மனைவி வந்து நான் வந்து சொல்றது செய்ய மாட்டேங்கிறாங்க. ஏழாம் இடத்தில் கேது இல்லையா, மிகுந்த அதிருப்தி ஏற்படும் உங்களுடைய பார்ட்னர் மேல. பட் அது வந்து உங்கள், அதாவது அவங்களுடைய தப்புன்னு இப்ப சொல்ல முடியாது. சமூகத்தின் மேலும், அதாவது நீங்க இப்போ ஒரு சொசைட்டில இருக்கீங்க, அங்க கூட உங்க கூட இருக்கக்கூடிய மக்கள், உங்களுடைய குடும்பத்தார், வேலையில எதிர் உங்களுடைய எதிர எதிர வேலை செய்யக்கூடியவங்க, நீங்க ஒரு ஒரு லீட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்க கீழே வேலை செய்யக்கூடியவர்கள், பர்டிகுலரா கீழே வேலை செய்யக்கூடியவர்கள், உங்களுடைய லைஃப் பார்ட்னர், சமூகம்னு எல்லாமே உங்களுக்கு அதிருப்தியை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். நீங்க வந்து நிறைய விஷயங்களை, பெரிய பெரிய விஷயங்களை ஒரு பிளான் போட்டு போகணும்னு பாப்பீங்க. உள்ளுக்குள்ள எல்லாத்துலயும் குழப்பம் ஏற்படும். Acceptance is the very key point. நீங்க பர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைக்கிறேன். கும்பம் மகரம் வந்து சனியினுடைய இது அப்படிங்கிறதுனால சனி வக்கரமாக இருக்கக்கூடிய அல்லது வக்கரகத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய எல்லா கும்ப மகர ராசிக்காரர்களும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்ப சனி வக்கரமா இல்லைன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்க மாட்டாங்க, அவ்வளவுதான். பட் இந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கவங்களுக்கு தான் இப்ப பிரச்சனை. வளைந்து கொடுக்க தெரிந்தவர்கள் எந்த இடத்துலயும் வந்து ஜெயிச்சிருவாங்க. என்னோட தந்தை வந்து எனக்கு சிறு வயதிலேயே சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் தான் இந்த விஷயம். அதாவது ஒரு பெரிய ஒரு வெள்ளம் வருது அல்லது ஒரு பெரிய சூறாவளி காற்று வருது அப்படின்னா வளைந்து கொடுக்க தெரிந்த புல் it will survive. வளைய தெரியாது, நான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா தான் நிற்பேன் அப்படிங்கிற மரம் உடைந்து சாய்ந்து விடும் இல்லைங்களா? கண்டிப்பா அது நடந்துரும் இல்லைங்களா? சோ வளைந்து கொடுக்க தெரிந்தவர்கள் இந்த வேதத்தில் புழைத்து பிழைத்து பிழைத்துக் கொள்வீர்கள். இல்லைன்னா என்ன ஆகும், அவங்களுக்கு ஒரு கெட்டதும் நடக்காது. நீங்க மனசு கஷ்டப்பட்டுட்டு ஐயோ அம்மான்னு புலம்பிட்டு தெரிய வேண்டியதான். ஜென்மத்துல இருக்கக்கூடிய ராகு மத்தவங்களை டிஃபைன் பண்ணாது. அவங்க வந்து கேதுல இருக்காங்க. சோ அந்த அவங்க வந்து அவங்களோட ஐடியாலஜி வச்சிருப்பாங்க. அவங்க பண்றது கரெக்டாவே இருக்கக்கூடிய அமைப்புகள் கூட வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு அது அக்செப்டடா இருக்காது. பொதுவாகவே உங்களுக்கு ஏழாம் இடம் சிம்மம். ஸோ உங்களுக்கும் உங்களுக்கு எதிராளிக்கும் எப்பயுமே டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்து இருந்துகிட்டே இருக்கும். நிறைய வீட்டுல கும்பராசி சிம்மராசி ஒரே வீட்டுல இருப்பாங்க. அதை பத்தி நம்ம வீடியோவும் போட்டிருக்கோம். பல வியூஸ் வந்து இன்ஸ்டாகிராம்ல ஹையஸ்ட் வியூ போனது மில்லியன்ஸ் அளவுக்கு ரீச் ஆகிற அளவுக்கு இருந்த வீடியோ வந்து அந்த வீடியோ தான். ஏன்னா இவங்களுக்கு எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிருப்தி மனோநிலைமை எதிராளியோடு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நான் இவங்களுக்கு பக்கத்துல நின்றுட்டு இருந்தேன்னா அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, இவங்களுக்கு எதிராக வந்து நின்று நான் எதை செய்ய ஆரம்பிச்சனாலும் அது சமூகமோ குடும்பமோ லைஃப் பார்ட்னர் உங்களுடைய எதிரா எதிர இருக்கக்கூடிய உங்களுடைய துணை, உங்களுடைய வேலையில உங்களுக்கு ஈக்குவலா வேலை செய்யக்கூடியவர்கள், உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே உங்களுக்கு அதிருப்தி ஏற்படுத்துவாங்க. ஏன்னா சூரியனுடைய வீடு, நீங்க சனி. சூரியனுக்கும் சனிக்கும் எப்பயுமே பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அது இயல்பே அவ்வளவுதான். அவங்கள திட்டி பிரயோஜனம் இல்லை. இந்த பீரியட்ல கண்டிப்பா அவங்க அவங்களுக்கு கரெக்டா இருக்குன்னு தோன்றதை செஞ்சுட்டு இருப்பாங்க. நீங்க உங்களோட ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ்னால அதை தப்பா புரிஞ்சுப்பீங்க. தப்பா புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் ஓகே, அது பரவாயில்ல, அது உங்களோட பெர்செப்ஷன், அவங்களோட பெர்செப்ஷன். பட் அதை போய் சரி பண்ணணும்னு முயற்சி பண்ணி நீங்க உங்க தூக்கத்தை கெடுத்துக்காதீங்க. அவங்க என்ன வேணா பண்ணிட்டு போறாங்க, அது அவங்க பிரச்சனை. நீங்க உங்க தூக்கத்தை கெடுத்துக்காதீங்க, உங்க சாப்பாடு கெடுத்துக்காதீங்க. நிம்மதியா தூங்க முடியாது. ஏதோ ஒரு வேலை பெண்டிங் இருந்துட்டே இருக்கு, ஏதோ ஒரு செலவு பெண்டிங் இருந்துட்டே இருக்கு, இப்படி வந்து தோணிக்கிட்டே இருக்கும். ஆறாம் இடத்தில் குரு உச்சமாகும், அதாவது உச்சமாகிற டைம்ல ஒர்க் லோட் ஜாஸ்தி ஆகும்.
நீங்களா போய் சில ஒர்க்லோட் எடுத்துப்பீங்க, நீங்களா போய் சில கடன்களை எடுத்துப்பீங்க. அதனால மனபாரம் சுமை வந்து கூடும். என்ன ஏ பன்னெண்டு ரெண்டு ரெண்டுமே குருவினுடைய சுபத்துவமான பார்வை கிடைக்கிறனால உங்களுடைய ராசி இப்போ சுப கத்தாரி யோகத்தோடு இருக்கிறது. ஸோ இது எல்லாமே பாசிட்டிவான விஷயம் தான். இதுல இருந்து அக்செப்டன்ஸும் லெசன் லேர்னிங்கும் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூப்பரா இருக்கு அப்படின்னே சொல்லிடலாம். நீங்க தூங்குறீங்களா சாப்பிட்றீங்களா இவ்வளவுதான். எமித்திஸ்ட் ஸ்டோன் ஒன்று வாங்கி உங்க பாடியில டச் ஆகிட்டே இருக்க மாதிரி ஒரு பிரேஸ்லெட்டோ ஒரு பென்டென்ட்டோ ஏதோ ஒன்று நீங்க வந்து வேர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இது வந்து உங்களுக்கு அந்த ராகுனுடைய நெகட்டிவிட்டியை பாசிட்டிவா மாற்றி கொடுக்கும். ஆஹ் ராகு காலத்தில் பர்டிகுலரா சனிக்கிழமையினுடைய ராகு காலத்தில் தீபம் ஏற்றுவது, இது வந்து நீங்க ஆஹ் காலபைரவர் சன்னதியில ஏற்றலாம், ஆஹ் குருவினுடைய தட்சிணாமூர்த்தி சன்னதியில ஏற்றலாம். ஆலங்குடி சென்று வருவதும் உங்களுக்கு ஒரு மாதிரி ஆறாம் இடத்து ராகுவை, அதாவது ஆறாம் இடத்து குருவை பாசிட்டிவா ஆக்டிவேட் பண்ணும். குருவினுடைய ஆஹ் சன்னதியிலும் சனிக்கிழமையினுடைய ராகு காலத்துல கடைசி முப்பது நிமிஷம் அமிர்த ராகு விளக்கேற்றி விட்டு வருவது அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய முன்னேற்றங்களை இந்த ஆறாம் இடத்து ராகுல இருந்து எதிரி பலமாகிறது, கடன் பலமாகிறதோட கூட உங்களுக்கு பாசிட்டிவிட்டியும் சேர்த்து பலமாகி கொடுத்துரும். சுப விரயம் சுப வரவு அப்படின்னு இருந்துருச்சு அப்படின்னாவே பாதி பிரச்சனை இன்னைக்கு தேதி solve. Money is the main problem in many people life. காசு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிறதுனால தான் நம்ம நிறைய ஸ்ட்ரகிள் பண்றோம். ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் அதுதான் நிஜம். ஸோ அதனால அதை சால்வ் பண்றதுக்கு உங்களுக்கு இந்த பரிகாரம் மிக மிக யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ மணி வைஸ் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா வியாழக்கிழமையினுடைய ராகு காலத்துல பண்ண முடிஞ்சா ரொம்ப சிறப்பு. இல்லை எனக்கு அப்படி பாசிபிலிட்டி இல்லை, நான் ஒர்க் போறேன் அப்படின்னா சனிக்கிழமையினுடைய ராகு காலத்திலேயே வியாழனுடைய அதாவது குருவினுடைய சன்னதியில நீங்க ஏற்றி விட்டு வாருங்கள். இது வந்து மிக மிக சிறப்பு. நான் எப்பயும் சொல்ற மாதிரி கீதையை வாங்கி படிங்க. கீதாச்சாரியனை விட பெரிய குரு நம்ம யாருக்குமே கிடையாது. கீதையை வாங்கி படிங்க. இது உங்களுக்கு முடிஞ்சது அப்படின்னா டொனேட்டும் பண்ணுங்க. இது பண்ணீங்கனாலும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு வருடமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையும். இரண்டாம் பகுதியில தான் குரு உச்சமாகிறார். முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் குரு பாசிட்டிவா தான் இருக்கார் அப்படிங்கறதுனால திருமணம் ஆகாமல் இருப்பவர்கள் ஜூன் மாதத்திற்கு உள்ளாகவே திருமணத்தை முடித்துக் கொள்ளுங்கள். அது லவ் மேரேஜே நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, வீட்டுல ஒத்து வரலைனாலும் ஆல்மோஸ்ட் இப்பவே கன்வின்ஸ் ஆயிருப்பாங்க. ஸோ நீங்க திருமணத்துக்கு போகும்போது இது உங்களுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. இன்டர் காஸ்ட் மேரேஜ் நான் ரொம்ப நாளா வந்து ஜாதகம் பார்த்துட்டே இருக்கேன், இல்லை நான் வந்து திருமணத்துக்கு தேடிட்டே இருக்கேன், எனக்கு வந்து பெண்ணே அமையல அல்லது வரனே அமையல அப்படின்னா இன்டர் காஸ்ட்டுக்கு ஓகே சொல்லி இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு முறை வந்து ஆஹ் ஒன்னா இது போயிட்டு வந்துருங்க, கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம் போயிட்டு வந்துருங்க. இது போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாவே இந்த ராகுகே தோஷம் உங்களுக்கு மட்டுப்படும். நல்ல ஒரு பரிகாரமாக இது உங்களுக்கு இருக்கும். இன்டர் காஸ்ட்ல உங்களுக்கு நல்ல வரனோ நல்ல பெண்ணோ அமைந்து திருமணம், அதுவும் அதே தான் ஜூனுக்குள்ளாக நிச்சயம் பண்ணி திருமணமும் முடித்து விடுவது மிக சிறப்பு. ஸோ திருமண காரியங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. இப்ப மறுபடியும் விட்டீங்க அப்படின்னா ஆறுக்கு குரு போனது பிறகு வரக்கூடிய வரனுக்கோ பெண்ணுக்கோ அமைஞ்சாதான் உங்களுக்கு திருமணம் அமையும். இல்லைன்னா ஜென்மத்தை ராகு கேது இருக்கிறதுனால காதல் விஷயங்கள்ல குழப்படிகள் ஏற்படும். ஸோ அதனால காதலிச்சிட்டு இருக்கவங்க, கும்பராசி நீங்க காதலிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செய்து நிச்சயமாவது பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள் ஜூனுக்குள்ளாக. ஜூனுக்கு அப்புறம் போனீங்கன்னா உங்களுக்குள்ளேயே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீ எனக்கு சரி மட்டும் வரமாட்ட போல இருக்கு அப்படின்னு சொல்லி விலகிடுவீங்க. நீங்க பண்ற எதுவுமே அவங்கள போய் சேராது. உங்களுடைய வே ஆஃப் கன்வேயிங் லவ் வந்து அவங்கள போய் சேராது. அவங்க பண்ற எதுவுமே உங்களுக்கு பிடிக்காது. நீங்களாவே போய் வாய வச்சுட்டு சும்மா இல்லாம சண்டை போட்டு பிரேக்கப் பண்ணிட்டு வந்துருவீங்க. அதனால திருமணத்தை எதிர்பார்த்து நோக்கி கொண்டிருக்கக்கூடிய க கப்புள்ஸ் வந்து திருமணம் செய்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். அதே போக ஐவிஎஃப் ஏதாவது ட்ரை பண்றீங்க அப்படின்னாலும் ஜூன்குள்ளாரே ட்ரை பண்ணி கன்சீவ் ஆயிட்டீங்க அப்படின்னா குழந்தை பிறக்கக்கூடிய பாக்கியமும் இந்த பீரியட்ல உங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும். வேலையில பெட்டர்மெண்ட் கண்டிப்பாக நடக்கும். தொழிலில் எதிரி வலுப்பான். ஸோ உங்களோட எதிரியை நீங்க போய் ஜெயிக்கணும்னு இப்போ நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் பின் வாங்கிங்க. கேஸ் ஏதாவது நடந்துட்டு இருக்கு அப்படின்னா கேஸ் வந்து பீக்ல போகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல சொல்யூஷன் கிடைக்கும். இருபத்தி ஏழுனோட செகண்ட் ஹாஃப் ஆயிடும். பட் ஜூனுக்கு பிறகு பாத்தீங்கன்னா நீங்க கேஸ் இருக்கு, ஒரு எதிரி இருக்கா அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வலுவாகும். கடன் அதிகமாகக்கூடிய அமைப்பு ஏற்படும். சுப விரயங்கள் பண்றீங்க, அதுக்காக கடன் வாங்குறீங்கன்னா எந்த தப்பும் இல்லை. ஸ்பெகுலேஷனுக்குள்ள மாட்டிக்காதீங்க. அகெயின் எப்பெல்லாம் ராகுவோட இன்ஃபுளுன்ஸ் நமக்கு வருதோ அப்ப எல்லாமே வந்து நம்மள ஸ்பெகுலேஷனுக்குள்ள மாத்தி விடுவாரு. ஸோ அதை பாத்துக்குங்க. புதிய உறவுகள் மீது ஈடுபாடு ஏற்படும். புதிய மொழி பேசக்கூடியவர்கள், புதிய இடத்திற்கு வேலை செல்வது, டிரான்ஸ்ஃபர் வாங்குறது, புது ஆஃபீஸ்க்கு போறது. நீங்க இப்ப சென்னையில ஒர்க் பண்றீங்கன்னா பெங்களூர் போவீங்க, பெங்களூர் ஒர்க் பண்றீங்கன்னா ஹைதராபாத் போவீங்க. புதிய மொழி பேசக்கூடிய ஆள்களோடு சம்பந்தம் ஏற்படும். அது சுபத்துவமாகவே இருக்கும். ஜூன் வரைக்கும் இருக்கக்கூடிய சுபத்துவமா இருக்கும். ஜூனுக்கு அப்புறம் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை. பொருளாதார ரீதியாக பெரிய பின்னடைவு இல்லை. பட் இந்த விஷயங்கள்லாம் நீங்க நோட் பண்ணிக்கோ. இதெல்லாம் நம்ம பாசிட்டிவா பண்றோமா அப்படிங்கறத நோட் பண்ணிக்கோங்க. தாயார் வழிபாடு உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து ரொம்ப ரொம்ப நல்லவர். அதனால தாயார் வழிபாடு ரொம்ப தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. பெண் தெய்வ வழிபாடுகள், அம்பா வழி அம்பாள் வழிபாடு, காஞ்சி காமாட்சி வழிபாடு, மதுரை மீனாட்சி வழிபாடு. மதுரை மீனாட்சி ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல். தொழில் ரீதியாக உங்களுக்கு பாசிட்டிவ் கொடுத்துருவாங்க, வீட்டுக்குள்ளேயும் அந்த பிரச்சனையெல்லாம் பண்ணிடுவாங்க. ஸோ இதை வந்து தொடர்ந்து நீங்க வழிபாடு பண்ணிட்டு வருவது அப்படிங்கிறது உங்களுக்கு மிக நன்மை தரும் என்று கூறி மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ராஜலட்சுமி நாராயணன். நன்றி. ராதே கிருஷ்ணா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கும்பராசி ஆட்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னென்ன இருக்கோ அதை வந்து கீழே கமெண்ட்ல கொடுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்கு நம்ம கிட்ட வந்து கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர், ஆஃபீஸ் நம்பர் இருக்கு. ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு பிறகு எப்பொழுது வேணுமானாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி.